வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தன் அக்காவுக்கு குழந்தை பிறந்ததை கேட்ட சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கிளம்பினாள் ரோஜா. மனோஜ் ரெடியாகி கீழே வந்தான். பின் இருவரும் இணைந்து யமுனாவை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றனர். ரோஜா வாடி, வந்து உன் பையனை பாரு என்று வரவேற்றாள் யமுனா. வாங்க மனோஜ் என்றார்கள் கங்காவும் யமுனாவும். ஆமா நீ பையனை பார்க்கறதுக்காக வந்துட்டோம் என்று சொல்லிவிட்டு குழந்தையை போய் தூக்கினார்கள். குழந்தை அழகாக இருந்தது. அக்கா அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்காங்கா என்று ரோஜா சொல்ல, நிஜமாவடி ரோஜா சொல்ற? மற்றவங்க எல்லாம் நம்ம அம்மா சாயல்ல இருக்குன்னு சொல்றாங்க குழந்தை என்றாள் யமுனா. ஆமாக்கா, அவங்க நம்ம அம்மா தானே, நீயும் அம்மா மாதிரி தான் இருக்க, அப்புறம் உன் பையனுக்கும் அம்மா சாயல் தானே இருக்கும். எப்படியோ இவன் தோற்றத்துல நம்ம அம்மா எப்பவும் நம்ம கூட இருக்கிற மாதிரி நினைச்சுக்க வேண்டியதுதான் என்றாள் ரோஜா. சரி இருங்க ரெண்டு பேரும், நான் போய் உங்களுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றாள் கங்கா. வீரா அங்கிருந்து வந்து கொண்டிருந்தான். வீரா, மனோஜும் ரோஜாவும் யமுனாவை பார்க்க வந்திருக்காங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா என்றாள் கங்கா. இதோ ஒரு நிமிஷம் நீ போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்ற வீரா ஜூஸும் ஸ்வீட்டும் வாங்கி கொண்டு வந்தான். ரோஜா, மனோஜ் வாங்க வாங்க என்றவன், என்ன சொல்றான் மகன் என்றான் வீரா. எங்க அப்பாவை காணும்னு கேக்குறான் என்று ரோஜா சொல்ல, அப்படியா கேட்டடா என் ராஜா, சித்திக்கும் சித்தப்பாவுக்கும் ஜூஸ் வாங்க போயிட்டு வந்தேன், இந்தாங்க குடிங்க ரெண்டு பேரும் என்று கொடுத்துவிட்டு ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்தான் வீரா. என்ன வீரா, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல என்று ரோஜா கேட்க, ஆமா ரோஜா, இருக்காதா பின்ன, எனக்கு ஒரு வாரிசு வந்துட்டான், பேர் சொல்றதுக்கு எனக்கு ஒரு பிள்ளை வந்துட்டான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான் வீரா. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் சுபாவும் பாட்டியும் வந்தார்கள். அடடா வாங்க வாங்க என்று அவர்களையும் வரவேற்றார்கள். ரோஜாக்கா நீங்க எப்ப வந்திய? என்ன சொல்றான் குட்டி பாப்பா? தங்க குட்டி, பட்டுக்குட்டி, யாரது என்றாள் சுபா. சுபா குழந்தையை தூக்கு என்றாள் யமுனா. என்னது நானா? எனக்கு பயமா இருக்குக்கா, எப்படி தூக்கணும்னு தெரியாதே என்றாள் அவள். சுபா குழந்தையை தூக்கி பழகுடி, நாளைக்கு உனக்கும் குழந்தை பிறக்கும் போது யார் வந்து தூக்கி தருவாங்க என்றாள் கங்கா.
அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர்களும் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். பிறகு எல்லோரும் மருத்துவமனையிலிருந்து கிளம்பினார்கள். அக்கா, உடம்ப பார்த்துக்கோ, குழந்தைய பார்த்துக்கோ, பேர் வைக்கிற அன்னைக்கு நாங்கள் எல்லாம் வர்றோம், மாமா ஆஃபீஸ்லேருந்து இங்கே வர்றதா தான் சொல்லியிருக்காரு என்றாள் ரோஜா. சரிடி, நீ பார்த்து பத்திரமா கிளம்புங்க என்று அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள். அவர்களை தொடர்ந்து சுபாவும் பாட்டியும் வீட்டிற்கு சென்று விட்டனர். பிறகு அங்கிருந்து மனோஜும் ரோஜாவும் செக்கப்புக்காக மருத்துவமனைக்கு சென்றனர். ஹலோ டாக்டர் என்றான் மனோஜ். ஹலோ மனோஜ், வாங்க, எப்போ வந்தீங்க என்றார் டாக்டர். நேற்று தான் டாக்டர் வந்தேன். வந்ததும் உங்களை பார்க்கறதுக்காக தான் மனைவியை கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்களும் என்னைய பார்க்கணும்னு சொன்னீங்களாமே என்றான் மனோஜ். ஆமாம் மனோஜ், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தீங்கன்னா தானே உங்களுக்கு அவங்க ஹெல்த்தை பற்றியும் பாடி கண்டிஷன் பற்றியும் தெரியும். அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னேன். இந்த பொண்ணு ரொம்ப வீக்காக இருக்காப்பா, நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட்டு, கீரை, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கணும். டேப்லெட்லாம் கொடுத்துருக்கேன், கரெக்டாக எடுத்துக்கணும். எதுவும் வெயிட் தூக்குறதோ படிக்கட்டு அடிக்கடி ஏறி இறங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. மற்றதெல்லாம் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு பார்த்து பத்திரமா இருக்கணும். ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும்தான், ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும்தான், அதுக்கப்புறம் ஒன்றும் கவலை இல்லை என்றவர் மூணு மாதம் கழிச்சு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம் என்றார் டாக்டர். சரிங்க டாக்டர், இதுக்கு தான் வர சொன்னீங்களா என்றான் மனோஜ். ஆமாப்பா, அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன், உங்ககிட்ட சொல்லலையே. நீ தானே அவங்கள பார்த்துக்கிற, அப்போது உனக்கு தான் அவங்கள பற்றி தெரியணும், அதான் வர சொன்னேன். டெய்லியும் பேரிச்சம்பளம் சாப்பிட சொல்லு என்று டாக்டர் சொல்ல, நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நான் அவகிட்ட சொன்னேன் டாக்டர், அவர் தான் என்னை நம்பவே இல்லை என்றாள் ரோஜா. எதை நம்பலை என்று டாக்டர் கேட்க, இல்லை டாக்டர், அவ வீக்கா இருக்கான்னு நீங்கள் சொன்னதா சொன்னா, அதை நான் நம்பலை என்றான் மனோஜ். ஏ, அவங்கள பார்த்தா அப்படித்தானே தெரியுது என்றார் டாக்டர். பார்த்தா தெரியுது டாக்டர், பேசுனா தெரியலையே என்றான் அவன். ரோஜா சட்டென்று அவன் தொடையில் கிள்ளினாள். பேசாம இருங்க, தெரியுண்டி, டாக்டர் கிட்ட பொய் சொல்லக்கூடாது என்று அவள் காதின் அருகில் சென்று முணுமுணுத்தான் மனோஜ். சரி டாக்டர், நான் அவளை பத்திரமா பாத்துக்கிறேன், நாங்க இப்ப கிளப்புறோம் டாக்டர் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வீட்டிற்கும் வந்தனர். ரோஜா பாப்பா, குழந்தைய பார்த்துட்டீங்களா? நல்லா இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களே, என்ன சொன்னாங்க? உடம்பு எப்படி இருக்கு என்று விசாரித்தார் அஞ்சலை. நல்லா இருக்குமா, எனக்கு தான் போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு என்று ரோஜா சொல்ல, சரி பாப்பா நீ போ, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். தம்பி நீங்களும் ஜூஸ் குடிக்கிறீங்களா என்றார் அஞ்சலை. எடுத்துட்டு வாங்கம்மா குடிக்கிறேன் என்றான் மனோஜ். சரி சரி, மேலே போய் இருங்க தம்பி, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு அஞ்சலை ஜூஸ் போட்டு கொண்டு போய் கொடுத்தார்.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப டயர்டாக வந்தேன், ஜூஸ் குடித்தது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு என்றாள் ரோஜா. அதுக்கு தனடா கண்ணு நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னைய நான் பத்திரமா பார்த்துக்குவேன் என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கி சென்று விட்டார் அஞ்சலை. அந்த நேரம் ராஜி ரோஜாவுக்கு ஃபோன் பண்ணினாள். என்னடி ஃபோன் பண்ணியிருக்க, என்ன விஷயம் என்று ராஜி ரோஜாவை கேட்டாள். ஆமாண்டி, அக்காவை பார்க்க ஹாஸ்பிட்டல் போனோம். அக்கா உனக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் உனக்கு பண்ணினேன், நீ எடுக்கலை. ஆமாம், ஏண்டி ஃபோன் எடுக்கலை, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன என்று ரோஜா கேட்க, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, டேப்லெட் போட்டது தூக்கமாக இருந்துச்சு, இப்போ வரைக்கும் தூங்கிட்டு தான் இருந்தேன், இப்போ தான் எழுந்தேன், அதான் உங்ககிட்டேருந்து ஃபோன் வந்தது, உடனே கூப்பிட்டேன். நீ ஏன் ஹாஸ்பிட்டல் போன, உனக்கு உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என்ன என்றாள் ராஜி. எல்லாம் சந்தோஷமான விஷயந்தாண்டி, யமுனாக்கால அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஆண் குழந்தை, இப்போதான் போய் பார்த்துட்டு வரோம். அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் அக்கா ஃபோன் அடிச்சாங்க, நானும் பண்ணினேன், நீ எடுக்கலை, அதை சொல்லதாண்டி என்றாள் ரோஜா. எப்படி இருக்கான் பையன், அக்கா மாதிரியே இருக்கானா என்று ராஜி கேட்க, நல்லா இருக்காண்டி, இப்போதான் பார்த்துட்டு வந்தோம். சரி உனக்கு தகவல் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே கால் பண்ணிட்ட என்றாள் ரோஜா. சரிடி, அவர் வரட்டும், நான் அவரை கூட்டிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க என்றாள் ராஜி. அவங்க இருக்கும் முகவரியை ராஜியிடம் கூறினாள் ரோஜா. சரிடி, நான் பார்த்துட்டு வந்து உனக்கு கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு ராஜி போனை வைத்து விட்டாள். இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கடந்தது. ஒரு நாள் மதியம் சாரா வந்து இறங்கினாள். மனோஜ் தான் அவளை வரவேற்றான். தர்மராஜ் வீட்டில் இல்லை, ஆபீஸ்க்கு சென்று விட்டார். சாரா உள்ளவா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அஞ்சலேம்மா, இவ சாரா, என்னோட மாமா பொண்ணு, இனிமே இங்கே தான் இருக்க போறா, இவளை நல்லா கவனிச்சுக்கோங்க என்றான் மனோஜ். சரிங்க தம்பி, பாத்துக்கிறேன், வாங்கம்மா உள்ள வாங்க, ஏதாவது குடிக்கிறீங்களா என்று அஞ்சலை அம்மா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்றாள் சாரா. சரிம்மா, ஏதாச்சும் வேணும்னா என்னைய கூப்பிடுங்கம்மா என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார் அஞ்சலை. சாரா உள்ளே வந்தவள், அத்தா எனக்கு ரூம் எது என்றாள். உனக்கா, இதோ இங்கே கீழே உள்ள ரூம்லயே தங்கிக்கோ என்றான் மனோஜ். நீங்க எங்கே தங்கியிருக்கீங்க என்றாள் அவள். நாங்க மேல் ரூம்ல இருக்கோம். அப்போ எனக்கும் மேலே ஏதாவது ரூம் இருந்தா சொல்லுங்க தான், நானும் அங்கே வந்து தங்கிக்கிறேன் என்றாள் சாரா. மேலே எதுக்கு சாரா, அங்கே உள்ள ரூம் எதையும் நாங்கள் க்ளீன் பண்ணலை, நீ கீழேயே தங்கிக்கோ, அப்பாவும் கீழே உள்ள ரூம்ல தான் இருக்காரு என்றான் மனோஜ். இல்லத்தா, கீழே இருந்தா யாராவது வருவாங்க போவாங்க, ஆனால் மேலே இருந்தா யாரும் அப்படி அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அதனால தான் கேட்டேன்.
பரவாயில்லத்தான், நீங்க சொல்ற இடத்துலயே நான் தங்கிக்கிறேன் என்றாள் பாவமாக. அவள் வார்த்தைகளில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிந்தது. ஆமா, ரோஜா எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்க என்றாள் அவள். மேல ரூம்ல தான் இருக்கா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, வா வந்து பாரு என்றான் மனோஜ். பாக்குறேன் அத்தான், இப்போ எனக்கு டயர்டா இருக்கு என்று சொல்லிவிட்டு கீழே உள்ள அறைக்குள் சென்றாள். அதற்கிடையில் மேலே சென்று விட்டான் மனோஜ். ரோஜா, ரோஜா தூங்குறியா என்றான். சொல்லுங்கத்தான், சும்மா தான் படுத்திருக்கேன், என்னாச்சு என்றாள் அவள். சாரா வந்துட்டா, நைட்டு வருவான்னு நினைச்சேன், எந்த தகவலும் இல்லாம இப்பவே வந்து நிக்கிறா என்று மனோஜ் சொல்ல, வந்துட்டாளா, அவளை எங்கே தங்க வச்சிருக்கீங்க என்றாள் ரோஜா. அவ மேலே ஏதாவது ரூம் இருந்தா கேட்குறா, நான் கீழேயே தங்கிக்கோன்னு சொன்னதுனால அவ முகமே மாறிடுச்சு. நீங்க சொல்ற இடத்துலயே நான் தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா ரூமுக்குள்ள. அதுக்குள்ளேயும் நான் தான் உங்ககிட்ட தகவல் சொல்லலான்னு மேலே வந்துட்டேன் என்றான் மனோஜ். என்ன கேட்டா மேல் ரூம் தான் வேணுமா, எதனால் அவளுக்கு மேல் ரூம் வேணுமா என்றாள் ரோஜா. அதெல்லாம் தெரியல ரோஜா, அவ கேட்டா நான் இல்லை நீ கீழேயே தங்கிக்கோன்னு சொல்லிட்டேன், மேலே வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைக்கிறா போல என்றான் மனோஜ். அத்தான், இந்த ரூமில் நமக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது, நம்ம எப்படி வேணாலும் இங்கே இருக்கலாம். அவளும் இங்கே வந்துட்டானா அப்புறம் நம்ம ரூமுக்குள்ளேயே நம்ம பார்த்து பார்த்து தான் இருக்கணும். அத்தான் அவ கீழேயே இருக்கட்டும் என்றாள் ரோஜா. நானும் அதை தாண்டி சொன்னேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவ அங்கேயே இருந்துக்குவா, அப்பா தான் கீழே இருக்காரு, சேஃபாக தான் இருப்பா என்று அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே சாரா மேலே ஏறி வந்து விட்டாள். உள்ளே நுழைந்தவுடன் ரோஜாவை குறு குருவென முறைத்து பார்த்தாள் சாரா. வா சாரா, எப்படி இருக்க என்றாள் ரோஜா. நடந்ததெல்லாம் நினைச்சு எங்களுக்கும் வருத்தம்தான், நீ ஒன்றும் கவலைப்படாத சாரா, உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம் என்றாள் அவள். சொல்ற அளவுக்கு இல்லை, ஏதோ இருக்க, நான் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ நீங்க இருந்து எனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் சாரா. நீ என்ன சொல்ற சாரா, நீ இருக்க வேண்டிய இடமா, எனக்கு புரியல என்றாள் ரோஜா. ஐ மீன், நான் என் மாமா வீட்டில் இருக்கும்போது இந்த ரூம்ல தான் இருப்பேன், இப்போ இது உங்க ரூம் ஆயிடுச்சுல்ல, அதான் சொன்னேன். நீங்க எப்படி இருக்கீங்க ரோஜா, இது எத்தனை மாசம் என்றாள் சாரா. நான் நல்லா இருக்கேன், இப்போதான் கன்ஃபார்ம் பண்ணினாங்க. உனக்கு யார் சொன்னது என்று ரோஜா கேட்க, அத்தான் ஃபோன்ல சொன்னாரு என்றாள் சாரா. அத்தான் சொன்னாரா, எப்ப சொன்னாரு என்று ரோஜா கேட்க, நேத்து தான் சொன்னாரு என்றவள், வாமிட்டிங் எல்லாம் இருக்கா என்றாள். இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றாள் ரோஜா. சரி சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா என்றாள் சாரா.
நாங்க இன்னும் சாப்பிடல, உனக்கு பசிக்கும்ல, இவ்வளவு நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்க, நீ போய் சாப்பிடு, அஞ்சலி அம்மா உன்னை நல்லா கவனிச்சுப்பாங்க என்றாள் ரோஜா. ஆ நான் சாப்பிட்டுக்கிறேன் ரோஜா, அத்தா நீங்க சாப்பிடலையா என்றாள் அவள். இல்ல சாரா, ரோஜாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவளுக்கு கொடுத்துட்டு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்றான் மனோஜ். என்ன அப்புறம், எப்படி இருந்தாலும் அவங்க தனியா நீங்க தனியா தானே சாப்பிட போறீங்க தான், வாங்க தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம், தனியா சாப்பிட ஒரு மாதிரி இருக்கு என்று ரோஜாவின் கண்முன்னே அவனை கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே சென்றாள் சாரா. ரோஜா முறைப்பது போல் மனோஜை பார்த்தாள். நான் என்னடி பண்ணுவேன் என்பது போல் ரோஜாவை பார்த்து கொண்டே பாவமாக அவனும் சாராவின் பின்னே சென்றான். ஒரு நாளைக்கு என் கூட சாப்பிட்டு அப்புறமா ரோஜாக்கு சாப்பாடு கொடுக்க கூடாதா தான், எனக்கு தனியா சாப்பிட ஒரு மாதிரி இருக்கு, அங்கே இருந்தா தனிமையா ஃபீல் பண்ணுவேன்னு தான் இங்கே வந்தேன். உங்க கூட இருக்கும்போது நான் அப்பாவை பத்தி அதிகமாக யோசிக்க மாட்டேன். இங்கே வந்தும் நான் எல்லா விஷயத்துலையும் தனியாக இருந்தா ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகுது தான், அதனால தான் உங்களையும் கூட சாப்பிட கூப்பிட்டேன் என்றாள் சாரா. சரி விடு சாரா, அதான் வந்துட்டேனே, அதுக்கு எதுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்குற என்றவன் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் வேறு வழியின்றி அவளுடன் சாப்பிட வேண்டியதாகிவிட்டது. ஒரு வழியாக மனோஜ் சாப்பிட்டுவிட்டு ரோஜாவிற்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு சென்றான். ரோஜாவின் முகம் வாடி இருந்தது. என்னடி ஏன் இப்படி டல்லா இருக்க என்றான் மனோஜ். ஒன்னும் இல்லையே, என்னை பார்த்தா அப்படித்தான் இருக்கா என்றாள் ரோஜா. ஒண்ணுமில்லையே, என்னை பார்த்தா அப்படியா இருக்கு என்றாள் ரோஜா. அப்படித்தான் இருக்கா இல்லை, அப்படித்தான் இருக்க. அவ அவ்வளவு தூரம் சொல்லும்போது எப்படி அவாய்ட் பண்றது? அதுவும் நம்ம வீட்டில் கெஸ்டா வந்திருக்கா, பின்னாடி போனதுனால நீ எதுவும் நினைச்சுக்கிட்டியா ரோஜா என்றான் மனோஜ். நான் எதுவும் நினைக்கலங்க, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, அவளுக்குன்னு யார் இருக்கா, விடுங்க என்றாள் ரோஜா. நீ என்ன சொல்ற ரோஜா, நிஜமாவா? உனக்கு கோபம் இல்லையா? இதுதான் என் ரோஜா, எல்லாத்தையும் சட்டுன்னு புரிஞ்சுக்குவா என்றான் அவன். ஐஸ் வச்சதெல்லாம் போதும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் நான் கம்முன்னு இருந்துக்குவேன். சும்மா அத்தான் நொத்தான்னு வந்து ரூம்லேயே உட்காந்துருந்தா நான் பொறுத்துக்க மாட்டேன். அது இருக்கட்டும், நான் கர்ப்பமாக இருக்கேங்கிற விஷயத்த நீங்கள் எப்போ அவகிட்ட சொன்னீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. உங்கள் மாமா பொண்ணும் நீங்களும் டெய்லியும் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க போல, அப்படித்தானே என்றாள் ரோஜா. இப்போதானடி உன்னைய பற்றி நல்ல விதமாக சொன்னேன், அதுக்குள்ளே இப்படி குதர்க்கமாக கேள்வி கேட்குற? இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியலை. அவ தாண்டி நேற்று ஃபோன் பண்ணினா, எங்கே இருக்கீங்க தான்னு கேட்டா வீட்டில் இருக்கேன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா அப்போதான் நீ கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னேன். இதில் என்னடி இருக்கு, நம்ம சொல்லலைனாலும் அவ இங்கே வரும்போது தெரியதானே போகுது என்றான் மனோஜ்.
சும்மா கேட்டே அத்தான், உடனே பயப்படுறீங்க. உங்க ரியாக்ஷனை பார்க்கணும்னு தான் கேட்டேன். நான் அன்னைக்கு சொன்னது தான், உங்களை யாரும் என்கிட்டேருந்து பிரிக்கவே முடியாது, அப்படி நினைக்க கூட முடியாது. என் அத்தா மேலே எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கு, எந்த சக்தியும் நமக்கு நடுவில் வரவே முடியாது என்று அவள் சொல்லி கொண்டிருக்கும் போது மறுபடியும் சாரா வந்து நின்றாள். என்ன சாரா, சாப்பிட்டல்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே என்றான் மனோஜ். அது இருக்கட்டா தான், டெய்லியும் தான் சாப்பிட்றோம், தூங்குறோம், எழுந்திருக்கிறோம், அது ரொட்டீன் தானே. கொஞ்ச நேரம் உங்க கூட பேசிட்டு இருக்கலாம்னு வந்தேன், போர் அடிக்குதா தான் என்றாள் சாரா. மனோஜுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் ரோஜாவை பார்த்தான். சரி வா சாரா, இப்படி வந்து உட்காரு என்றாள் ரோஜா. அப்புறம் என்ன பண்ண போற, பிஸ்னஸ்லாம் என்னாச்சு, எப்போ புது ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போற என்றாள் ரோஜா. என்ன ரோஜா இதெல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க? அத்தான் என்ன பண்ணலான்னு நீங்க சொல்லுங்க என்றாள் சாரா. அவர் சொல்லணுமா? அவர் என்ன சொல்லணும்? நீ தனியா தானே பிஸ்னஸ் பண்ண போற, அதுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? நான் உன்னோட பிஸ்னஸ் பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன் சாரா என்றாள் ரோஜா. நீங்க கேட்கறது எனக்கு புரியுது ரோஜா, அதுக்கு பதில் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அத்தான் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். இதுக்கு மேலே தனியாக பிஸ்னஸ் பண்ணுறது எனக்கு சரியாக வராது. இவ்வளவு நாள் அப்பா கூட இருந்தார், இப்போ அவர் இல்லை. நான் மட்டும் எப்படி பிஸ்னஸ் மீட்டிங் அங்கே இங்கேன்னு தனியாக போக முடியும்? அத்தா எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் என்னால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும் என்றாள் சாரா. சாராவின் பதிலால் ரோஜா எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.